வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. போகிற வாரம் நடந்த கார்னேஜ்லேருந்து ஒரு சின்ன ரிக்கவரி. இது ஒரு டெட் கேட் பவுன்ஸாகவும் பார்க்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எஃப்ஐஐஸ் ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாக இப்படியே தான் ஜாலியாக போயிட்டுருக்கும். கீழே விழுதுன்னா மார்க்கெட்டு, அதுக்கு காரணம் வந்து டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வாங்கலைன்னு தான் அர்த்தம். அதனால் லிமிட்டட் வால்யூம்லேயே பயங்கரமாக மார்க்கெட் ரிக்கவரி காட்டும். இன்றைக்கி இரநூத்தி முப்பது பாயிண்ட் அப்பு நிஃப்டி நான் பார்க்குறச்ச. பேங்க் நிஃப்டி ஐநூற்றி ஐம்பது பாயிண்ட் அப்பு. கோல்டு ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு செவன் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட். இந்த வருஷத்தில் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து ரெண்டே செக்டரில் ஒரு லட்சம் கோடி விற்றாங்க. Oil and gas and financials. அதாவது ஃபைனான்ஷியல்ஸில் fifty three thousand nine forty two க்ரோர்ஸும் oil and கேஸில் fifty thousand three fifty one க்ரோர்ஸும் விற்றாங்க. பேசிக்லி ஹெச்டிஎஃப்சி பேங்க்கையும் ரிலையன்ஸையும் விற்றாங்கன்னு சொல்லலாம். இன்றைக்கி அது ரெண்டும் தான் ரிக்கவரி. அப்படின்னாலே எஃப்ஐஐஸ் இல்லைன்னு அர்த்தம். எஃப்ஐஐஸ் இன்னும் விற்பாங்களா? டெஃபினட்டாக விற்பாங்க. ஏன்னா அமெரிக்காவில் ஈல்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் இந்தியாலேயும் மற்ற ஊர்லெல்லாம் விற்று அமெரிக்கா கொண்டு போகிறது பணம் அவங்களுக்கு பெட்டராக தோணும். ஸோ இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆகிறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. இது ஒரு குவார்ட்டர் முடிஞ்சிருச்சு, தேர்ட் குவார்ட்டர். ஸோ தேர்ட் குவார்ட்டரோட ரிசல்ட்ஸு ஜான்வரி பதினஞ்சாம் தேதியிலேருந்து வரும். நம்மளுக்கு அப்போ தான் கிளியராக பிக்சர் தெரியும் இந்த குவார்ட்டர் என்ன ஆச்சுன்னு. ஸோ இந்த குவார்ட்டர் ரிசல்ட்ஸை வச்சு தான் நம்மளால் அடுத்த ஃப்யூச்சரை ப்ரிடிக்ட் பண்ண முடியும். இன்றைக்கி என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பெரிய விஷயங்கள் நடந்திருக்கு. ஒன்று, அமெரிக்காவில் ஒரு இன்வெர்டட் ஈல்ட் கர்வ் வரத்துக்கு சான்ஸ் இருக்குங்கிறாங்க. அதாவது short term interest rates will go higher than long term interest rates. அதுதான் inverted yield curve. Normally long term interest rate should be higher than short term rates. அது திரும்பி ஒரு வாட்டி லாஸ்ட் இயர் ஃபுல்லாக இன்வர்ஷனில் இருந்தது, இந்த வாட்டி இன்வர்ஷனில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த இன்வர்ஷன் வந்ததுன்னா அமெரிக்கன் மார்க்கெட்ஸ் கொஞ்சம் கரெக்டாகும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளதும் கரெக்டாகுங்கிறது ஒரு தியரி. மண்டே இன்னிலேருந்து ஜொமேட்டோ சென்செக்ஸில் வந்துருச்சு. ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் வெளில போகுது. ஸோ ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலை விற்பாங்க, ஜொமேட்டோ வாங்குவாங்க. ஜொமேட்டோ ஷேர்ஸு இன்னும் ஏறும் இன்னைக்கு. இது நடக்கும். ஐபிஓ பூம் இந்த போன வருஷம் சூப்பராக இருந்தது. போன வருஷம் வந்து one point six lakh crore ஷேர்ஸை already existing listed start up companies follow on இஷ்யூன்னு சொல்லி விற்றாங்க. அதனால டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இன்னும் பெரிய பம்பர் ஐபிஓஸும் இன்னும் ஃபாலோ ஆன் சேல்ஸும் வரும். இதில் வந்து எஸ்எம்இ ஐபிஓஸை வந்து இன்னும் டைட்டன் பண்ண போகிறதாக இவங்க சொல்லியிருக்காங்க. யார்?
செபி. அது எவ்வளோ தூரம் டைட்டன் ஆகுதுங்கிறது பொறுத்திருந்து பார்க்கணும். ஜென்ரலாக நான் ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ணுறதே கிடையாது. போன வாட்டி டாட்டா சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. பஜாஜ் நான் ட்ரையே பண்ணல. அதை தவிர மற்ற எல்லா ஐபிஓவும் வேஸ்ட் ஆஃப் டைம்னு நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ இது ஒன்று. என்ஆர்ஐஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, முன்னெல்லாம் எவனாவது துபாயில் தங்கிட்டு வந்தான்னா ஒரு கோல்டு எடுத்துன்னு வருவான். இப்போ துபாயிலேருந்து இந்தியாவில் லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் கோல்டு கொண்டு வர்றது அவ்வளோ ப்ராஃபிட்டபுளாக இல்லை, ப்ராஃபிட்ஸ் குறைஞ்சி போயிடுச்சு. அதனால கோல்டு ஸ்மக்லிங் ஆக்டிவிட்டி குறைஞ்சிருச்சு. இந்தியாவில் ஜுவல்லர்ஸில் டிமாண்ட் ஏறி இருக்குது. அது இனிஷியல் ஃபிகர்ஸ் எல்லாரும் போட்டதுலேருந்து தெரியும். நம்ம ஊர் இந்த குவார்ட்டர் ரிசல்ட்ஸில் உங்களுக்கு டைட்டன், தங்கமயில் அண்ட் கல்யாணில் இது டெஃபினட்டாக ரிஃப்ளெக்ட் ஆகும், இன்க்ரீஸ் சேல்ஸு. ஆனால் சில பேர் கம்ப்ளீட் லாஸஸை ஹெட்ஜ் பண்ணல. இந்த ரேட் கட்னால் வந்த லாஸஸை போன வாட்டியே காட்டல. ஸோ இந்த வாட்டி காட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் ஓவராலாக துபாயிலேருந்து வாங்கி இந்தியாவுக்கு வந்துட்டு இருந்த ஸ்மக்லிங் குறைஞ்சிருக்கு சப்ஸ்டான்ஷியலி. அதனால இப்போ என்ன ஆகும்னா, என்ஆர்ஐஸும் இந்தியாவில் வாங்குவாங்களா அப்படின்னு ஒரு மார்க்கெட்டில் ரூமரு. அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் அவங்க வருவாங்க. N R Is buying jewellery in India திரும்பி ரிட்டர்ன் ஆச்சா? ஏன்னா இந்த கடையெல்லாம் துபாயில் இருக்கிறதுனால திரும்பி போகிறச்ச துபாயில் வாங்கிட்டு போயிடுவாங்கன்னு தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து டியூட்டியும் கட்டாக இருக்குது. இந்தியாவில் வந்து லேபர் சார்ஜஸ் கம்மி, அதனால் இங்கே வாங்குவாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எனக்கு இவங்க வாங்குவாங்களா மாட்டாங்களான்னு எனக்கு தெரியாது. பட் ஒன்லி ஓவராலாக என்ன ஆகும், நிறைய இந்தியன்ஸே துபாயிலேருந்து எடுத்துன்னு வந்துட்டு இருந்தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அதே இன்னைக்கு கொஞ்சம் குறையும், அதனால ஒரு பவுன்ஸ் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அடுத்தது டூ வீலரில் என்ன ஆகிட்டுருக்குன்னா, ஸ்கூட்டரில் எஸ்பெஷலி ஐசி இன்ஜின்ஸோட சேல்ஸு பதினெட்டு பர்சன்ட் க்ரோ ஆகுது. ஆனால் எலக்ட்ரிக் சேல்ஸ் வந்து தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் க்ரோ ஆகுது, டபுள் the rate grow ஆகுது. ஏன்னா இதோட பேஸ் ஜாஸ்தி, இதோட பேஸ் சின்னது. பட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ளே என்ன ஆகும்னு எதிர்பார்க்குறாங்கன்னா, டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ் ஆகிடும், எயிட்டி பர்சன்ட் தான் ஆர்டினரி ஸ்கூட்டர்ஸ் இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. இதில் பஜாஜ், ஏத்தர், ஹீரோ அண்ட் டிவிஎஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். Ola will continue to lose market share. இதில் என்னோட மாற்று கருத்தே கிடையாது. இதை பார்க்கும்போது பஜாஜ் வந்து சேத்தக் த்ரீ ஃபிஃப்டின்னு ஒரு சீரீஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. Three fifty one, three fifty two, three fifty த்ரீன்னு இது சீரீஸ் எல்லாமே வந்து நல்லா பண்ணியிருக்கு. நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் மைலேஜ் தராங்கன்னு சொல்கிறது. அதை தவிர சார்ஜிங் வந்து மூணு ஹவரில் எயிட்டி பர்சன்ட் சார்ஜ் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி பஜாஜ்கிட்ட வந்து இருபத்தி ஆறு புள்ளி எட்டு பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் இருக்குது. அது இன்னும் பெருசாக க்ரோ ஆகும்னு என்னோட எதிர்பார்ப்பு. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்லேயும் இந்த சேத்தக்கை இறக்க போகிறோம்னு. அண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எண்டுக்குள்ளே எலக்ட்ரிக் ஆட்டோ கூட நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னு ராஜீவ் பஜாஜ் சொல்லியிருக்கிறார். ஸோ பேசிக்லி அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் எலக்ட்ரிக் டூ வீலரை நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம் பிஸ்னஸை அப்படின்னு தெளிவாக சொல்கிறாரு. இப்போதைக்கு எங்கள் ஃபெசிலிட்டியில் நாற்பதாயிரம் ஸ்கூட்டர் ஒரு மாதத்துக்கு பண்ணலாம். அதை நாங்கள் ரேம்ப் அப் பண்ணி அறுபதாயிரம் ஸ்கூட்டர் வரைக்கும் ஃபெசிலிட்டி ஆக்கிடுவோம். ஸோ ஓவராலாக ஒரு மாதத்துக்கு அறுபதாயிரம் பஜாஜ் சேத்தக் ஸ்கூட்டர்ஸ் விற்போம் அப்படின்னு தெளி தெளிவாக சொல்லிட்டாரு. இது வந்து ஓலாவுக்கு ரொம்ப பேட் நியூஸு. ஓலாவை ஹெவி ப்ரெஷர் போடும். ஓலாவை வந்து ரொம்ப ட்ரபுள்சமாக இருக்கும். ஏன்னா லோ எண்ட் ஸ்கூட்டர்ஸ் விற்க மாட்டேங்கிறது. ஒரு லட்ச ரூபாய்க்கு இருக்கிற ஸ்கூட்டர் பஜாஜ் இது விற்குது, டிவிஎஸ் இது விற்குது. ஓலா வந்து சீப்பர் இது பெட்டர்னு போகிறாங்க. இவங்க கரெக்டாக ஒன் லேக் அந்த ரேஞ்சில் ஸ்கூட்டர் கொண்டு வராங்க. ஹோண்டா எப்போ ஸ்கூட்டர் லான்ச் பண்ண போகிறான்னு தெரியல. ஈவி இந்த வருஷம் லான்ச் பண்ணுவான். அப்போ யார்கிட்டேருந்து மார்க்கெட் ஷேர் எடுக்கிறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதே மாதிரி டைட்டன்லேயும் ஒரு நியூஸு. டைட்டன் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களோட வேரபிள் டிவிஷன் வாட்சஸ் டிவிஷனில் fifteen to twenty percent sales வந்து ப்ரீமியம் வாட்சஸ் தான் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது இது வந்து fifteen to twenty percent watches வந்து ப்ரீமியம் வாட்சஸ்னால் திரும்பி இந்த வேரபிள்லேயும் வாட்சை வந்து ஒரு ஃபேஷன் ஆக்சசரியாக தான் பார்க்குறாங்க. நான் சின்ன வயசில் இருந்தபோது வாட்சுங்கிறது டைம் பார்க்கறதுக்கே ஒன்று இருக்கும். எல்லோரும் கையில் வாட்சை கட்டிட்டு தான் ஸ்கூலுக்கே போவோம். அப்புறம் இந்த எலக்ட்ரானிக் வாட்சஸ் வந்தது, எல்லாருமே வாட்ச் வச்சுருந்தோம். இப்போ எல்லோரும் கையில் செல்ஃபோன் இருக்கிறதுனால யாரும் வாட்சஸ் யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ வாட்சஸ்ங்கிறது ஒரு ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட் ஆகிடுச்சு. அந்த ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட் ஆனதுனால லோ எண்ட் சேல்ஸ் நடக்க மாட்டேங்குது, ஹை எண்ட் சேல்ஸ் தான் நடக்குது. அது already sixteen to seventeen percent of மார்க்கெட்டை பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது டாடா மோட்டார்ஸ் இந்த வருஷம் நம்ம கன்சிடர் பண்ணிகிட்டே இருக்கிறோம். முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஸ்டாக் இறங்கியிருக்கு, இன்னும் இறங்கலாம். இது இறங்குறதுக்கு மூணு நாலு காரணம் சொல்கிறாங்க. ஒன்று, இதில் nearly forty percent market share வச்சுருக்காங்க கமர்ஷியல் வெஹிக்கிளில். அது ஓவராலாக டிமாண்டு குறைஞ்சிருச்சு. பத்து பர்சன்ட் சேல் குறைஞ்சது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், ஜேஎல்ஆரில் அவங்க மார்ஜின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு இல்லை. And China is twenty five percent of J L R market, அங்கே சேல்ஸ் கம்மி ஆயிடுச்சு, அதனால் ப்ரெஷர் இருக்கலாம்னு ரெண்டாவது. மூணாவது காரணம் வந்து Tata passenger cars and E V sales ஜென்ரலாக குறைஞ்சிருக்கு. ஸோ இவி சேல்ஸும் ஃப்ளாட்டாக குறைஞ்சிருக்கு. இந்த மூணு காரணத்தினாலையும் ப்ளஸ் இந்த மார்ஜின் ப்ரெஷர் இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினாலையும் முப்பத்தஞ்சு பர்சன்ட் அடிச்சிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கம்பெனி டெட் ஃப்ரீ ஆக்கு நோக்கி போயிட்டுருக்கு. இந்த இயர் முடிஞ்சிரும்னு அவங்க அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. கம்பெனி டெட் ஃப்ரீ ஆச்சுன்னா இன்னும் ஒர்க்கிங் கேபிட்டல் ரிக்குவயர்மெண்ட் இருக்காது. அண்ட் இதில் வந்து இவி பிஸ்னஸை பேசஞ்சர் வெஹிக்கிள் அண்ட் இவி இப்போதைக்கு சேர்ந்து பிரியும்.
டாடா கமர்ஷியல் சேர்ந்து பிரியும். அதில் டெஃபினட்டாக வேல்யூ அன்லாக் ஆகும். ப்ளஸ் இப்போவே பிபிஇ ரேஷியோ ரொம்ப கம்மி, இதுக்கு மேலே கீழே போகிறதுக்கு ரொம்ப சான்ஸு கம்மி. அடுத்தது இந்த கிரெடிட் கார்டு ப்ராப்ளம்ஸை பற்றி உங்களுக்கு நிறைய சொல்லியிருந்தேன் நேற்று. அந்த வீடியோவை கீழே போட சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். அது கண்ணன் ஒரு ஆட்டோ டிரைவருக்கு நடந்த விஷயம். என்சிஆர்டிசி போர்டு வந்து தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே நீங்கள் இன்ட்ரெஸ்ட் போடக்கூடாது கிரெடிட் கார்டிலன்னு சொன்னாங்க. அந்த ஆர்டரை சேலஞ்ச் பண்ணி இந்த கிரெடிட் கார்டு கம்பெனிலாம் சுப்ரீம் கோர்ட் போயிருந்தாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, நீங்கள் எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம், நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தாறு பர்சன்ட் கூட போட்டுக்கலாம், இந்த என்சிஆர்டிசிக்கு ரைட்ஸ் இல்லை, ஆர்பிஐக்கும் ரைட்ஸ் இல்லைன்னு. ஸோ ஆஸ் யூஷுவல் இப்போ இருக்கிற ரெஜிம்னால ஏழைங்க மேலேயும் மிடில் கிளாஸ் மேலேயும் தான் விழும். கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணாதீங்க. அப்படி கம்பல்சரியாக யூஸ் பண்ணணுன்னா கூட யோசித்து பார்த்து கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். டியூ டேட்டில் ஃபுல்லாக செட்டில் பண்ணிவிடுங்க, இல்லாட்டா உங்களுக்கு தான் ப்ராப்ளம். ஹோண்டாவும் நிசானும் ஒரு மர்ஜர் டாக்ஸ் வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிடுச்சு. ஒரு அஃபீஷியல் மர்ஜர் டேட்டை கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஜப்பான் வந்து கன்சாலிடேட் பண்ணி ஆட்டோ கம்பெனிஸ்லேயும் வந்து லெகசி ஆட்டோ கம்பெனிஸ்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணி சைனீஸ் கம்பெனிஸ்க்கு ஒரு ஃபைட் கொடுக்கணும்னு டிசைட் பண்ணிட்டாங்கன்னு தெரியுது. அதே சமயத்தில் ஜாப்பனீஸ் யென் வீக்கன் ஆகும்னு பல மியூச்சுவல் ஃபண்ட்ஸு பெட்டு கட்டியிருக்காங்க, ஹெட்ஜ் ஃபண்ட்ஸும் பெட்டு கட்டியிருக்காங்க. அதே சமயத்தில் நிப்பான் லைஃப்னு ஜாப்பனீஸ் கம்பெனி வந்து வெளிநாட்டில் வந்து பல ஃபைனான்சியல் கம்பெனிஸை அக்வயர் பண்ணுறாங்க. அதே மாதிரி மிட்சுபிஷியோட ஃபைனான்ஸ் ஆமும் இந்தியாவில் கூட ஆக்டிவாக இருக்காங்க. ஹெச்டிபி ஃபைனான்சியல் சர்வீசஸ்னு ஹெச்டிஎஃப்சியோட ஒரு நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனியில் பெருசாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு டிஸ்கஷன்ஸில் இருக்காங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி செய்தி. இந்த மார்க்கெட்டில் வந்து நம்ம பட்டாஸ் லிஸ்ட் எடுத்துக்கோங்க, எது பெட்டராக இருக்கோ அந்த சான்ஸை பாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது, பைசா போல்தா ஹேன்னு. அதில் நீங்கள் உங்களோட ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த அந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணி இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். எங்கள் டீமுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.